அவர் என்ன முறைச்சாரு அதனால அடிச்சேன், அப்ப அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி, உன்னை முறைச்சாவே அடி அப்படின்னு சொல்றாரா? இது என்ன மாதிரி பழக்கம்? அவர் அப்படி முறைச்சாலும் நீ இறங்கி என்ன சொல்ற? தம்பி ஏன் முறைக்கிற? நான் ஒரு அரசியல் ப ஒரு அரசியல் கட்சி தலைவர், நம்ம கிட்ட இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, நம்ம சாந்த வழியில் தான் போப்போம், நீ பாட்டும் வழியை பார்த்துட்டு போப்பா, உனக்கு டிஸ்டர்பன்ஸ் தான் நான் நிற்கிறேன், நீ போப்பா. அதாவது அவன் தப்பு செஞ்சா கூட அது திருத்த வேண்டிய கடமை ஒரு சிதம்பரம் எம்பிக்கு இருக்கா இல்லையா? அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. ரோட்ல போற ரவுடியை முறைச்சா நாங்க கேள்வி கேட்க போதில்லை. மக்களால் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிக்கு தமிழ்நாட்டில் உள்ள உலகத்தில் பிறந்த எல்லா மக்களையும் காக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. என்னை முறைச்சா நான் அடிச்சேன்னு ஒரு எம்பி சொல்றாரு, எப்படி நீங்க இதை அனுமதிக்கிறீங்க? காவல்துறை எப்படி அனுமதிக்கிறீங்க? என்னை முறைச்சா நான் அடிப்பேன் அப்படின்னா என்ன என்ன மாதிரி பாங்குது? நான் உங்களை முறைச்சா நீங்க இறங்கி வந்து நடிப்பீங்களா? அப்போ வந்து இது எப்படி தெளிவா ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. இவர்கள் வந்து ஆளுங்கட்சி கூட சப்போர்ட்ல நம்ம இருக்கிறோம், போலீஸ் துறை நம்ம கையில இருக்குன்றதுனால திமிரெடுத்து ஆடுகிறார்கள். அதற்கெல்லாம் வந்து ஆட்சி மாற்றம் தான் மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியா வரும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து THiruma போன்ற ஆட்கள்லாம் வந்து பொதுவெளியில வந்து தான் வந்து கஷ்டப்பட்டாலும் மக்கள் நல்லா இருக்கும்ன்ற மன மனத்தை வந்து வளர்த்துக்கணும். இந்த மாதிரி வந்து என்ன ஒருத்தன் முறைச்சிட்டா அதனால அடிச்சிடுவேன், எடப்பாடி கிட்ட போனா நீங்க விட்டுருவீங்களா அப்படின்னா, எடப்பாடி நீங்களும் ஒண்ணா, எடப்பாடி துணை முதலமைச்சராக இருந்தவர், எடப்பாடி கிட்ட எவனா இடிக்க மாதிரி போக முடியுமா? அவர் வைப்புக்கு பாதுகாப்பு இருக்கிறார், நீங்க வைப்புக்கு பாதுகாப்புல இருக்கிறீங்க. என்ன பேச்சு இது?